DANTV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். மனித வாழ்விலே இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும். ஆக இன்பங்கள் வருகின்ற பொழுது அதை அனுபவித்து மகிழ்ச்சியாக இருப்பதும், துன்பங்கள் ஏற்படுகின்ற பொழுது அந்த துன்பங்களை சகஜமாக ஏற்றுக்கொண்டு அதிலிருந்து விடுதலை பெறுதல் என்பது மனிதர்களுக்கு மிக முக்கியமாக இந்த விடுதலையை ஏற்படுத்த வேண்டி இருக்கிறது. இன்றைய காலத்திலே நாங்கள் ஈழத்தமிழர்கள் இப்பொழுது கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறோம். இந்த செம்மணியிலே புதைகுழிகள், பல இடங்களிலே உறவுகளை பிரிந்த அந்த துன்பங்கள் எல்லாம் மீள் நினைவாகி கொண்டிருக்கின்றன. பிரதிபலித்தல் செயன்முறை மீள நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ஆக பலர் கேட்டதற்கு நாங்கத்தான் இது என்ன செய்யலாம் சார், இதில் ஊடகங்களோட பங்கு என்ன, அரசியல்வாதிகளின் பங்கு என்ன, ஆய்வாளர்களின் பங்கு என்ன, கல்வியலாளர்களின் பங்கு என்ன, அரசாங்கத்தின் பங்கு என்ன, ஜனாதிபதியின் பங்கு என்ன? ஒரு மிக முக்கியமான உளவியல் ஆலோசனை வழிகாட்டல் இந்த நேரத்திலே மக்களுக்கும் ஊடகங்களுக்கும் அரசாங்கத்துக்கும் அறிவாளிகளுக்கும் எல்லாருக்கும் தேவையாக இருக்கிறது. அப்ப மிக பக்குவமாக நாங்கள் செயலாற்ற வேண்டும். இந்த நேரத்திலே அரசாங்கம் ஒரு ஒரு நடுநிலைமையாக நின்று செயலாற்றுகிறது. இவ்வாறு இதுவரை நடக்கவில்லை. அதை அறிவியல் ரீதியாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆக உணர்ச்சி வசப்பட்டு பொருத்தமில்லாத செயற்பாடுகளை மேற்கொள்ளாமல் மிகச் சரியாக சர்வதேச ரீதியாக மனித உரிமை ஆணையாளர் வந்து நேரடியாக பார்த்து செல்கின்றார். ஆக இந்த நிலையிலே இந்த துன்பப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அவர்களை ஆற்றுப்படுத்தி பொருத்தமில்லாத பேட்டிகள், பொருத்தமில்லாத ஊடக செயற்பாடுகள், மற்றவர்களுடைய மனதை வேதனைப்படுத்துகிற துன்பியல் செயற்பாடுகளை உள்ளூர் மண்ணிலும் வெளிநாடுகளிலும் இருப்பவர்கள் பொருத்தமில்லாமல் செயலாற்றக்கூடாது. உண்மையாக அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் உடைய துன்பம், அவர்களுடைய அந்த நிலை வெளி உலகுக்கு உலகுக்கு எடுத்து காட்டப்பட வேண்டும். அதற்கு தடையாக யாரும் இருக்கக்கூடாது.
அரசாங்கம் கூட இதை தடை செய்யாத நேரத்திலே தமிழ் இனத்தில் உள்ள பலர் தடையாக இருக்கிறார்கள். இதை சரியாக புத்திஜீவிதனத்தில் புரிந்து கொண்டு மிக முக்கியமாக அந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய நிலையை உலகளாவிய ரீதியில் எடுத்து ஆவணப்படுத்த வேண்டும். அப்படி இன்னும் பலர் இப்ப உறவினர்களும் அழுது கொண்டிருக்கிறார்கள், வெளியில் சொல்ல முடியாத துன்பத்தில் இருக்கிறார்கள். அவர்களை ஆற்றுப்படுத்தி அவர்களுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை செய்ய வேண்டும், உபத்திரவங்களை செய்யக்கூடாது. இதுவரையும் நாங்கள் எதையும் சரியாக அனுபவிக்கவில்லை. துன்பங்கள் மேல் துன்பங்கள் தான். அப்ப பட்ட துன்பங்களில் இருந்து மீள்வதற்கான செயலாற்றுகைகளை புத்திபூர்வமாகவும் அறிவியல் ரீதியாகவும் இன்டலெக்சுவல் லெவல்ல வழிகாட்ட வேண்டுமே தவிர உணர்ச்சி பூர்வமான செயற்பாடுகளை மேற்கொள்ளக்கூடாது. இந்த பலர் இதற்கு ஒரு வழி சொல்லுங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டதற்குத்தான் நிச்சயமாக நாங்கள் ஒவ்வொருவரும் மிகப்பெரிய ஒரு பொறுப்புணர்வு எங்களுக்கு வேண்டும். சும்மா எழுந்தமானமாக செய்ய முடியாது. இந்த பொறுப்புணர்வின் ஊடாக நாங்கள் சிலவற்றை சாதிக்க வேண்டி இருக்கின்றது. அந்த சாதனை செய்வதற்கு உளவியல் ரீதியான பரிமாணம், ஆழமான பரிமாணங்கள், ஆலோசனை வழிகாட்டல் ரீதியான ஆழமான பரிமாணங்கள், இதை அறிவியல் ரீதியாக, இன்டலெக்சுவல் ரீதியாக, இதை புரிந்துணர்வு சகோதரத்துவம் ரீதியாக சிங்கள நண்பர்களுக்கு, இந்திய நண்பர்களுக்கு, உலகத்தில் இருக்கின்ற நண்பர்கள், மனிதர்களுக்கு, மனி மனிதாபிமான அமைப்புகளுக்கு சரியாக எடுத்து காட்ட வேண்டும். அதை எடுத்துக்காட்டி நாங்கள் ஒரு வல்லமை உள்ளவர்களாக வாழ்வதற்கு எதிர்காலத்தில் ஒரு சரியாக ஆற்றுப்படுத்த வேண்டிய ஒரு நல்ல சூழலை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.